அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் எட்டாம் நாள் வழிபாடு. ஆடி மாதத்தின் இந்த எட்டாம் நாள் புதன்கிழமையில வந்திருக்கு. ஆடி புதனும் அம்பாள் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுது. சங்கடகர சதுர்த்தி திதி. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்றவங்க நான் சொல்ற இந்த நேரத்துல தீபம் ஏற்றி தீபம் ஏற்றும் போது இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம், அதன் பின் காலை ஆறு டு ஏழு, அதன் பின் மதியம் ஒன்று டு ரெண்டு, மாலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள, இரவு எட்டு டு ஒன்பது புதன் ஹோரை நேரத்தில். இப்போ நான் சொன்ன எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் பூஜை அறையில் வாராகி தேவிக்கு சந்தன குங்குமத்தை வச்சு பொட்டு வச்சு வாசனை மிகுந்த மலர்கள் சூடி வாராகி தேவி முன்னாடி ஒரு தட்டுல பச்சை பயிரை பரப்பணும். பச்சை பயிரை பரப்பி அதன் மீது ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி கிழக்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. தீபத்தை நீங்க ஏற்றும் போதுல இருந்தே தீபத்தை நீங்க ஏத்துறதுக்கு துணை விளக்கு வச்சு ஏத்துனாலும் சரி, இல்லை அப்படின்னா தீபம் ஏத்துறதுக்குன்னு சொல்லி குபேர விளக்கு வச்சிருந்தாலும் சரி, தீபத்தை ஏற்றும் போது இந்த வார்த்தையை நீங்க சொல்லி தீபம் ஏத்தணும். அதுவும் குறிப்பாக எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, எனக்கு கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு வார்த்தையை சொன்னா வாராகி தேவி ஓடோடி வருவார்னு சொல்லப்படுது. வாராகி தேவி சிம்ம வாகினி. வாராகி தேவியோட சிம்மத்தோட பெயர் தான் பாத்தீங்க அப்படின்னா அபராஜிதா. நீங்கள் தீபம் ஏற்றும் போது இந்த நாள்ல ஓம் அபராஜித வராகியே வசி வசி அப்படின்னு சொல்லிட்டு தீபம் ஏத்துங்க. அதன் பிறகு இந்த ஒரு வரி உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. பிரசாதமாக பார்த்தீங்க அப்படின்னா பாலால் செய்தப்பட்ட உணவுகளும் பழங்களையும் வைங்க. கிழங்கு வகைகள், பனங்கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு, இது மாதிரி கிழங்குகள் கிடச்சிச்சு அப்படின்னா அந்த கிழங்குகளை பச்சையாகவே வைங்க. வாராகி தேவியின் அருளால் இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டின் பலன் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே கிடைக்கும். பஞ்சமி திதியில குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் வாராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வாராகி நாணயம் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.